அன்புறவுகளை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ என்னென்றால், இந்த ப நல்ல ஒரு தெரிஞ்சால் கார் வேண்டினது. நல்ல கார், நல்ல பின்னுக்கெல்லாம் இதுகளெல்லாம் வைக்கிற மாதிரி கார். அப்போ காரு அப்போ கார் வேண்டுறண்டா என்ன செய்கிறது? இப்போதே ஆட்கள் என்ன செய்கிறது? எல்லாம் எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கணும் ரெண்டு பார்த்து தானே செய்கிறது. என்ன சாமான் வாங்குறண்டாலும் அப்படி எந்த பொருட்கள் என்றாலும் இது எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கணும்னு பார்த்தா, அப்போ லைக் பண்ணால் எல்லோரும் லைக் பண்ணியிருக்கணும், நல்ல கார் சரி என்று வேண்டியாச்சு. அப்போ காசும் கொடுத்தாச்சு. நல்ல கம்பெனி என்று சொல்லி எல்லா பார்ட்ஸுகள் எல்லாம் பார்த்து வேண்டியாச்சு. அப்போ கார் வருது, பின்னேரம் வருது வருதுண்டு வருது. அப்போ இதுக்கிடையில் அந்த இன்னும் ஒரு ம மகள் சொன்னாவும் பார்த்து அதை என்ன மாதிரி முழுக்கையும் கொடுக்காதீங்க, பேருந்து கொடுங்க வேல் சரி கார் நல்ல கார் எல்லாம் பட்டி எல்லாம் வடிவாக காட்டினதுனால வேண்டியது. இந்த நானும் கார் வருது வருதுன்னு எந்த கார் வருதுன்னு பார்த்தேன். அந்த கார் தான் வருதா வருதான்னா வந்துச்சு. ஆனால் என்ன வந்துச்சுது? ஏமாற்றம் வந்துச்சுது. அது அப்படி ஒரு உடனேயே காசை கொடுத்த உடனே உடனே அவங்கள அந்த கம்பெனியே இல்லாமல் ஆக்கி எல்லாம் சரி. இதுக்கெல்லாம் இந்த நல்ல புத்திசாலி படித்தாக்கள் என்ன செய்துச்சினமென்றால் என்னென்றால் ஆன்லைனில் வேண்டினது. இந்த ஆன்லைனில் வேண்டுறதுக்கும் இந்த கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், கன பேர் நல்லா இதுக்கு நல்லா நல்லா இட்டு கூட அது அவ்வளோ பேரை வச்சு அந்த நிறுவனம், அதுவும் லண்டனில் செய்திருக்கு, அவ்வளோ பேரை வச்சு எத்தனையோ ஆயிரம் பேர் அதை லைக் பண்ணி இந்த பார்ட்ஸ் நல்லா இந்த கம்பெனி நல்லா பண்ணி இவ்வளோ பேரை செட்டப் பண்ணி வச்சுக்கிறாங்க லண்டனில். பார்த்தீங்களா, இந்த கவர்மெண்ட்டுக்கே கண்ணை விட்டு ஆட்டியிருக்கிறாங்களே என்ன விரலை விட்டு, அவ்வளவு பெரிய இராணுவம் இது இல்லாமல். அப்போ இவ்வளோ பேரை வச்சு ஒரு கம்பெனிண்டா இப்படி ஒரு கம்பெனியே இல்லை. தயவு செய்து இந்த கன பேர் நல்ல நல்ல தரமான பொருள்ன்ட்டு நிற்கிறதுக்கு அதை நம்பாதீங்கோ, தயவு செய்து நம்பாதீங்கோ. இப்போ அந்த காசை வேண்டுற கண்டா நம்பரும் இல்லை, ஃபோன் நம்பரும் இல்லை. அப்போ எங்கே அடிக்கிறது? சரி, இனி பேங்க்கு தானே அடுத்த வேலை. பேங்க் அடித்தா பேங்க் எடுத்தா என்னென்ன ஆன்லைனில். அப்போ நானும் சொன்னேன், நான் அப்போ எனக்கும் சொன்னவே, அப்போ நான் சொன்னேன் ஓகேண்டு. எனக்கு தெரியாது உண்மையாகவே இவியல் பார்க்க இல்லைன்னு. பார்க்காமல் இவ்வளவு படித்தாக்கள், நல்ல டெக்னாலஜி தெரிஞ்சாக்கள், காரை பற்றி தெரிஞ்சாக்கள் பார்க்காம கார் வேண்டியிருக்கணும். அப்போ கடைசியாக காசும் இல்லை, காரும் இல்லை, ஒன்றும் இல்லை, வந்தது ஏமாற்றம் மட்டும். பின்ன அந்த பேங்கே இதை காசு தர மாட்டேன்டு தண்டு நீ என்னன்னு தெரியாமல் ஒரு ஃபோன் நம்பர் இல்லாமல் எப்படி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க கேட்டு பேருந்து இப்படி சண்டை பிடிச்சி நல்ல காலத்துக்கு அந்த சகோதரி சொன்னபடியாக அரவாசி காசு கொடுத்தது. நல்ல காலம் பேங்க் எப்படியோ அந்த காசை கொடுத்தது. ஆனால் இப்போ பேங்க் இந்த காசை தருமண்டு அவைகளை எதிர்பார்க்கவும் இல்லை. உண்மையில் அந்த காசு கிடைச்சிது. அதனால் மிக அவதானமாக இருங்கோ. சில பேர் சொல்லினோம், இந்த உனக்கண்டு இன்னும் ஒரு இடத்துல இருநூறுரூவா தரலாம், இது கனக காசு தான் உனக்கு அடிய தரணும், தயவு செய்து மாறாதீங்கோ. அப்போ அவங்கள இந்த டெக்னாலஜி வைஸ் அப்படி செய்ய செய்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறக்காண்டி இது சொன்னது. இது உண்மை சம்பவம், நேராக நான் பார்த்து கண்ட அனுபவம். அதனால் ஏமாறாதேங்கோ, இந்த பார்த்து லைக் பண்ணி செய்யாதேங்கோ, தயவு செய்து கவனமாக இருங்கோ. இப்படித்தான் எல்லா பொருட்களும் இந்த இந்த ஆன்லைனை பார்த்து செய்யாதேங்கோ. கொம்பனியே இல்லை, அவ்வளோ பேரை செட் பண்ணி வச்சிருக்கணும் எல்லாத்துக்கும். அதனால் கவனமாக இருங்கண்டக்கா வண்டி நீங்கள் ஏமாறாமல் இருக்கணுமெண்டக்காண்டி இதை போடுறோம். பெறப்போங்கோ, இப்படி ஆக்கள் ஏமாறாமல் இருக்கட்டும்.